முறையாக வழங்கிட தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிறுவர் அறிவியல் பூங்காவினை திறந்து வைத்து நூலகர்களுக்கு டாக்டர் எஸ்.ஆர்.அரங்கநாதன் விருது, நூலகங்கள் மற்றும் வாசகர் வட்டங்களுக்கு கேடயம் வழங்கி விழா பேருரை வழங்க வருகை தந்துள்ள மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நூலகத்துறை இயக்குனர் அவர்களுக்கும், பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவர்களுக்கும், கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் துணைத் தலைவர் அவர்களுக்கும், இந்த விழாவிற்கு வருகை தந்து விருதுகளை பெற உள்ள உங்கள் அனைவருக்கும், நூலகத்துறையின் அனைத்து அலுவலர்களுக்கும், அவங்கள் குடும்பத்தினர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக, கல்வியும் அறிவியும் பெற வாசகர்களுக்கு உதவும் நூலகர்கள் ஆகிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2024-25 ஆண்டு பள்ளி கல்வி மானிய கோரிக்கையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மாணவ மாணவியர்களுக்கு 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அறிவியல் பூங்கா அமைக்கப்படும் என்ற அறிவிப்பினை வெளியிட்டார்கள். இதன் தொடர்ச்சியாக இதற்கு தேவையான ஆணைகள் வழங்கி இன்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த பூங்காவினை திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த அறிவியல் பூங்கா இந்நூலகத்தை பயன்படுத்தி வரும் மாணவ மாணவர்களுக்கு அறிவியல் கருத்துக்களை எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் மூலம் கற்றுக்கொள்ள மிகுந்த பயனுள்ளதாக அமையும் என எதிர்பார்க்கிறேன். நூலகத்தில் சிறப்பாக பணிபுரிந்து அதிக உறுப்பினர்களையும் நன்கொடையும் பெற்று தாங்கள் பணிபுரியும் நூலகங்களுக்கு பெருமை சேர்த்துள்ள நூலகருக்கு டாக்டர் எஸ்.ஆர்.அரங்கநாதன் விருது மற்றும் நூலக ஆர்வலர் விருதுகள் வழங்கி இன்னைக்கு கௌரவிக்கப்படுகிறது. விருதுகள் பெற உள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகள் மற்றும் வாழ்த்துகள். இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா. தொடர்ந்து சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு தலைவர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். தேசிய நூலக வார விழாவையொட்டி எஸ்.ஆர். ரங்கநாதன் அவர்களுடைய நினைவாக நூலகர்களுக்கு விருது வழங்கக்கூடிய இந்த விழாவிற்கு இங்கே விழா பேருரை ஆற்றுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, இங்கு வரவேற்புரையாற்றி சென்றிருக்கக்கூடிய பொது நூலக இயக்குனர் திருமதி ச. ஜெயந்தி அவர்களே, தலைமையுரை ஆற்றியிருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறையினுடைய முதன்மைச் செயலாளர் மருத்துவர் சந்திரமோகன் அவர்களே, அதே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பள்ளிக்கல்வி இயக்குனர் முனைவர் ச. கண்ணப்பன் அவர்களே, மற்றும் நன்றி உரையாற்ற இருக்கிற இது பொதுநூலகத்துறையுடைய இணை இயக்குனர் இளங்கோ சந்திரகுமார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு விழா. இந்த விழாவில் இன்று பொது நூலக இயக்ககத்தின் வேர்களாகவும் விழுதுகளாகவும் இருக்கக்கூடிய நூலகர்கள் இங்கே பெருமளவு வருகை தந்திருப்பது என்பது இந்த இயக்கம் எவ்வளவு வலிமையானது, எவ்வளவு தூரம் இது ஒரு மிகப்பெரிய களத்தில் நின்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு சாட்சியமாக இருக்கிறது. ஏனென்றால் பொதுநூலகத்துறை வரலாற்றிலேயே நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்த 5 ஆண்டுகளில் அவர் ஆற்றியிருக்கக்கூடிய பணி, பொதுநூலகத்துறையை அவர் புத்தாக்கம் செய்திருக்கக்கூடிய விதம், பள்ளிக்கல்வித்துறையை எப்படி ஒரு அறிவியல் துறையாக அவர் மாற்றியிருக்கிறார் என்பதற்கு எண்ணற்ற சான்றுகள் இருக்கின்றன. சற்று முன்பு இங்கு திறந்து வைக்கப்பட்ட சிறார் அறிவியல் பூங்கா என்பது அதற்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணம். ஏனென்றால் கல்வி என்பது அறிவியலோடு தொடர்புடையது. கல்வி என்பது அறிவியல் சிந்தனைகளை பரப்ப வேண்டியது. சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூடத்தனங்களையும் அகற்றி ஒரு முற்போக்கான சமுதாயமாக, வளர்ச்சி நோக்கிய சமுதாயமாக நம்முடைய மக்களை, நம்முடைய இளைஞர்களை உருவாக்குவதற்கு கல்வி பயன்பட வேண்டும் என்பதுதான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய நோக்கம். அதற்காகத்தான் எண்ணற்ற திட்டங்கள், அதுவும் முதன்மையாக பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படி பார்க்கிற போது கல்வி என்பதை நாம் இரண்டு விதமாக பார்க்கலாம். அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் மிக முழுமையுடன் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் செய்து கொண்டிருக்கிறார். ஒன்று, எல்லாரையும் கற்க வைப்பது, கற்பித்தல், எழுத்தறிவு. அப்படி இருக்கிற போது யாரும் கல்வி அமைப்பிலிருந்து விடுபட்டு விடக்கூடாது. கல்வி என்பது வெறும் எழுத்தறிவு மட்டுமல்ல, ஒவ்வொரு பள்ளியுமே இன்றைக்கு ஒரு பண்பாட்டு மையமாக மாறியிருக்கிறது, ஒரு கலாச்சார மையமாக மாறியிருக்கிறது. நம்முடைய குழந்தைகளிடம் ஒளிந்திருக்கக்கூடிய திறமைகள் ஒவ்வொன்றையும் வளர்த்தெடுத்து அவர்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஏராளமான நிகழ்ச்சிகளை இன்றைக்கு இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது, பள்ளிக்கல்வித்துறை செய்து கொண்டிருக்கிறது. சரி, பள்ளியில் படித்தால் மட்டும் போதுமா? போதாது. மாறாக அவர்கள் சிந்தனையாளர்களாக மாற வேண்டும். அவர்கள் சமூகத்தையும் வாழ்க்கையையும் புரிந்து கொள்பவர்களாக மாற வேண்டும். தங்கள் முன்னால் இருக்கக்கூடிய சவால்களை எதிர்கொள்பவர்களாக மாற வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்காகத்தான் கல்வியினுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு பொது நூலகத்துறை மாற்றப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய பல நூலகங்கள், அண்ணா நூற்றாண்டு நூலகமோ, மதுரையில் கலைஞர் நூலகமோ, இப்பொழுது பொதுவாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய நூலகங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல கிளை நூலகங்கள், வட்டார நூலகங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவை ஒரு கல்வி வளாகம் போல செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கு வரக்கூடிய மாணவர்கள், போட்டித் தேர்விற்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், தங்கள் வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும், சமூகத்தை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாணவர்களுடைய ஒரு பல்கலைக்கழக கல்வி வளாகம் போல இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் உட்பட திகழ்கிறது என்றால், கல்வி அமைப்பின் ஒரு பகுதியாக, கல்வி அமைப்பை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு அங்கமாக இன்றைக்கு பொது நூலகத்துறை மாற்றப்பட்டிருக்கிறது. புது புது நூலகங்கள், நூலகங்களை புதுப்பித்தல், நூலகங்களுக்கு நூல்கள் வாங்குவது, இப்படி இந்திய வரலாற்றில் எந்த மாநிலத்திலும் எந்த காலத்திலும் எந்த ஒரு அரசும் செய்திடாத பணியை இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை, பொது நூலகத்துறை செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதன்மையான காரணம் நாம் அறிவியலை பரப்ப வேண்டும், சிந்தனையை பரப்ப வேண்டும். கல்வி என்பது ஒரு தொடர் முயற்சி. இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் அங்கே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய காலத்திலும் கூட நேற்று அவர் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். அதாவது கற்பித்தல், கற்றுக்கொள்ளுதல், இதுதான் எங்கள் நோக்கம். நாம் அமைச்சராகிவிட்டோம் அல்லது நாம் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறோம், நாம் தான் எல்லா பள்ளிகளையும் நிர்வகிக்கிறோம் என்று அல்ல. அவரே ஒரு மாணவராக இன்றைக்கு தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை முடித்து அவர் ஒரு ஆசிரியராக, வழிநடத்துகிறவராக, இன்னும் சொல்ல போனால் அவரே இன்றைக்கு ஒரு பட்டமும் பெற்று இங்கு அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், கற்றுக்கொள்ளுதல், கற்பித்தல் என்ற அந்த இடையறாத அவருடைய ஒரு வாழ்க்கை என்பது நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. அந்த வகையில் நாம் இந்த பொது நூலகத்தை இன்றைக்கு நீங்கள் மாவட்டந்தோறும் நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சிகளில் நூலகர்களாகிய நீங்கள் தான் அதனுடைய முதுகெலும்பாக இருக்கிறீர்கள். எல்லா மாவட்டங்களிலும் அந்த புத்தக கண்காட்சி சம்பந்தமான பெரும்பகுதி பணிகளை மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து நடத்துகிறீர்கள். நான் எல்லா மாவட்டங்களுக்கும் செல்கிற போது பார்க்கிறேன், நம்முடைய நூலகர்கள் தான் முன்னணியில் நின்று அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கம் இவ்வளவு பெரிய வெற்றியை தமிழ்நாடு அரசு, அதாவது பன்னாட்டு புத்தக கண்காட்சி, மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சி என பள்ளிக்கல்வித்துறை இன்று முன்னெடுத்து வரக்கூடிய அத்தனை முயற்சிகளுக்கும் இன்று நூலகர்கள் தான் பின்னணியில் இருந்து செயல்படுகிறீர்கள். அந்த வகையில் இன்றைக்கு இது உங்களுடைய நாள், இது உங்களுக்கான நாள், உங்களை கௌரவிக்கிற நாள். இந்த அரசு எப்போதும் உங்களோடு இருக்கிறது, அது புத்தகங்களோடு இருக்கிறது, அது அறிவுசார் செயல்பாடுகளோடு இருக்கிறது. அறிவை பரப்புதல் தான் இந்த இயக்கத்தினுடைய, இந்த அரசினுடைய முதன்மை நோக்கம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய நீங்கள் தொடர்ந்து ஊக்கமுடன் செயல்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து விழா பேருரை டாக்டர் எஸ்.ஆர்.அரங்கநாதன் விருது வழங்கும் விழா மற்றும் சிறார் அறிவியல் பூங்கா திறப்பு விழா நிகழ்வில் விழா பேருரையாற்ற மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் முதலில் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நூலகர்களுக்கு டாக்டர் எஸ்.ஆர்.அரங்கநாதன் விருது வழங்கும் விழா மற்றும் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிறார் அறிவியல் பூங்கா திறந்து வைக்கின்ற விழா என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விழாக்களில் அனைவரும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற பொது நூலகத்தினுடைய இயக்குனர் உயர்திரு திருமதி ஜெயந்தி IAS madam அவர்களே, தலைமை உரையாற்றியிருக்கின்ற எங்களுடைய துறையினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய மருத்துவர் சந்திரமோகன் IAS அவர்களே, சிறப்புரையாற்றியிருக்கின்ற சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழுவுடைய தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்களே, இந்த நிகழ்விலே நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற இணை இயக்குனர் திரு இளங்கோ சந்திரகுமார் சார் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே, joint directors chief librarian Kamakshi madam அவர்களே, வருகை தந்திருக்கின்ற சங்கங்களை சார்ந்திருக்கின்ற சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களே, முத்துராமலிங்கம் அவர்களே, சகோதரர் மணிகண்டன் அவர்களே, கவிதா மேடம் அவர்களே, தனலட்சுமி மேடம் அவர்களே மற்றும் பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய நூலகர்களுக்கும், குறிப்பாக இந்த ஒவ்வொரு நூலகர்களுக்கும் ஒரு வலதுகரமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய வாசகர் வட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். உலகம் தழிய தொற்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, உயர்ந்தோரே உலகோர் எனப்படுவதால் அவர்களுடன் நட்பு கொண்டு இன்பம் துன்பம் ஆகிய இரண்டையும் ஒரே நிலையாக கருதுவதே அறிவுடைமையாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் போய் இப்போ சில்ட்ரன்ஸ்க்கான அந்த சயின்ஸ் பார்க் ஏறத்தாழ 80.24 லட்சம் மதிப்பில் இன்றைக்கி அதை நாங்கள் திறந்துட்டு வந்திருக்கோம். நாங்கள் எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை, முத்தமிழர் கலைஞர் எந்த எண்ணத்திற்காக இந்த கட்டிடத்தை கட்டினார்? வெறும் கற்களை மட்டும்தான் கட்டியிருக்கிறாரா என்று சொன்னால் தன்னுடைய கருத்துக்கள் மூலமாக கட்டப்பட்ட ஒரு கட்டிடம்தான் இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம். அது எந்த காரணத்துக்காக கட்டப்பட்டதோ அந்த காரணத்திலிருந்து இம்மி அளவும் தடம் பெறலாமல் இன்றைக்கு ஒவ்வொரு விதத்திலும் அதை நாங்கள் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அப்படி எங்களுக்கு அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய துறை சார்ந்து முதலில் எங்களுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எத்தனை துறைகள் இருந்தாலும் நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கும் சுகாதாரத்துக்கும் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் தருகிறார்? அந்த இரண்டும் என்னுடைய இரு கண்கள் என்று வெறும் சொல்லோடு நிறுத்துகிறாரா, செயலோடு காட்டுகிறாரா? செயலோடு காட்டுகிறார் என்பதற்கு சாட்சியாக காட்சியாக நடைபெறுகின்ற நிகழ்வு தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகள். சொல்வதற்கு காரணம், நாங்கள் ஒரு அறிவிப்பை சட்டமன்றத்தில் அறிவிக்கிறோம் என்று சொன்னால் உடனடியாக அந்த அறிவிப்பை செயல்படுத்துவதற்கு எப்படி நாங்கள் முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய முதன்மை செயலாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த பொது நூலக இயக்கத்தினுடைய இயக்குநர்களாக அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய எங்களுடைய ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா, இந்த அறிவிப்பு வந்துருச்சு, இந்த அறிவிப்பை சட்டமன்றத்திலே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அதை படித்து விட்டார், அறிவித்து விட்டார், உடனடியாக அது சார்ந்து நாம் செயல்பட வேண்டும் என்று இன்றைக்கு எல்லோரும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறனால தான் இந்த மாதிரியான வளர்ச்சிகள் உடனடியாக. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்களை ஒரு ரிவ்யூ மீட்டிங் வைக்கிறாருன்னா அவ்வளோ தெம்பாக தைரியமாக போவோம். ஏன்னா அவர் கேட்கும்பொழுது நாங்கள் அடுத்த நிமிஷம் நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற சொல்லும்போது அவருக்கு இன்னும் அது ஊக்கத்தை தரக்கூடியதாக அது அமைந்துவிடும் என்கின்ற ஒரு காரணம். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 234 தொகுதிக்கு நான் போயிருக்கேன்னா அதில் மோர் தென் கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து ஒரு 30 தொகுதிகளை நான் பார்த்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கின்ற நூலகத்தை தான் நிறையா இன்ஸ்பெக்ஷனை நான் பண்ணியிருக்கேன். நான் ஏன் எனக்கான பெருமை, 2021 ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு மே 7 நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன். மே 8ஆம் தேதி காலம்பரம் 9:30 மணிக்கு என்னோட இன்ஸ்பெக்ஷன் ஆரம்பித்த இடமே பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்பெக்ஷனே ஒரு லைப்ரரி தான். இது என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. அது அப்படி அந்த லைப்ரரி என்று வரும்பொழுது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் அறிவு சார்ந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது அறிவு சார்ந்த தமிழ் சமுதாயத்தை உருவாக்குகின்ற மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா எங்களுடைய நூலகர்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தான் இருக்கின்றது. அதை திறம்பட செய்ததன் காரணமாகத்தான், if I am not wrong, நம்முடைய கான்ஸ்டியூஷனில் சயின்டிஃபிக் டெம்பர் தரும்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, 51AH அப்படிங்கிற ஒரு விதியின் மூலமாக அதை முழுமையாக ஒட்டுமொத்த இந்தியாவிலே அதிகப்படியாக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு என்கிற அந்த பெருமை. அதுக்கு காரணம் இங்கே வருகை தந்திருக்கிற நூலகர்களும் எங்களுடைய வாசகர் வட்டத்தை சார்ந்திருக்கின்ற நல்ல உள்ளங்களும் தான்.
அதனால தான் ஒவ்வொரு ஆண்டும் அது நல்ல நூலகர்கள் அப்படிங்கிறத கூட நம்முடைய முத்தமிழ் கலைஞர் தான் டாக்டர் எஸ்.ஆர்.அரங்கநாதன் விருது என்கிற அந்த பெயரை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். 1924 நம்முடைய சென்னை யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு நூலகராக சேர்ந்தார். அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு ஒரு நாள் கூட லீவே போய் எடுத்துக்காம பணியாற்றியவர் ஐயா அரங்கநாதன் அவர்கள். அவருடைய பெருமையை போற்றுகின்ற விதமாக, அதான் லைப்ரரி சயின்ஸுக்கான ஒரு தந்தையாக அவர் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம கொண்டாடுகிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் குறிப்பாக என்னால் மறக்க முடியாத ஒரு இன்ஸ்பெக்ஷன், ஆலங்குளம் தொகுதியில் இருக்கின்ற அங்கே இருக்கின்ற ஒரு லைப்ரரியில் நான் போய் பார்க்கும்போது அங்கே ஒரு என்னால் மறக்கவே முடியல. அவர் பேர் கல்யாண சுந்தரம் நினைக்கிறேன், அந்த ஐயா பேர் 80 வயதே கடந்தவர். அவரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீங்கள் இவர் வந்து நூலகத்துக்கு எதுக்கு வந்தார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அவர் அணிந்திருந்த உடை, அந்த தூக்கி கட்டிய அந்த வேட்டி, நடக்க முடியாமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அங்கே எதுக்காக நிற்கிறாரு எனக்கு தெரியல. நான் ஒட்டுமொத்தமாக எல்லா இன்ஸ்பெக்ஷன் பார்த்து என்னய்யா இங்கே எதுக்கு நிற்கிறீங்க, என்னையா வேணும் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது கூட அவர் இல்லை நான் புத்தகம் படிக்க வந்தேன் அப்படின்னு அந்த வயதுக்கான அந்த குரலோடு அவர் பேசினார். புத்தகம் எங்கேருந்து எவ்வளோ தூரம் வரீங்க அப்படின்னா, இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டெய்லி நடந்துட்டு வருவேன்ப்பா நான். டெய்லி அவருக்கு என்னை யாருன்னு கூட தெரியாது, நான் யார்ட்டையும் சொல்லாமல் தான் நான் போனேன். நான் டெய்லி நடந்து வருவேன்ப்பா, எனக்கு இந்த புத்தகம் படித்தாதான்ப்பா எனக்கு வந்து நிம்மதியாக என்னால் தூங்க முடியும். எனக்கு அது வந்து ஒரு விதமான எனக்கு நான் அதுக்கு ஒரு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி, இதுக்கு நான் அடிமை ஆகிட்டேன்ப்பா நான் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷங்க, உங்களுக்கு ஏதாச்சும் புத்தகம் வேணாலும் நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் சொல்லிட்டு போகிறேன், நான் சொல்கிறேன்ப்பா நீ போப்பா அப்படின்னாரு. ஸோ என்னால் அதை மறக்க முடியாத ஒரு நினைவு எனக்கு அதெல்லாம். ஸோ இன்னும் அந்த ஃபோட்டோலாம் நான் வச்சுருக்கேன், அவரோட நான் உரையாடினது அந்த வீடியோவே எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ இதுதான் அந்த ஊக்கத்தை தரக்கூடிய, இதுதான் நமக்கு மற்ற ஸ்டேட்டோட ஏன் நம்ம வந்து ஒரு யூனிக்காக இருக்கோம், நம்ம தமிழ்நாடு மட்டும் ஏன் யூனிக், ஏன் அறிவு சார்ந்து சிந்திக்கிறோம். அதாவது இந்த விதியை நம்பி மதியை பறி கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய அந்த கேடு இருந்துவிடக்கூடாது என்று அண்ணா அடிக்கடி சொல்வார் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி நம்முடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேருந்து அறிவு சார்ந்து நம்ம உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுவோம். அதனால தான் இப்போ இந்த சயின்ஸ் பார்க் கொண்டு வந்திருக்கோம். அப்படின்னா பிள்ளைங்க கொடுக்கக்கூடிய பொம்மையை உடச்சா கூட நம்ம திட்டுறோம் நம்ம. ஆனால் அந்த குழந்தைங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்காச்சும் சிந்திச்சு பார்த்துருக்கோமா, இது என்ன இப்படி ஓடுது, எப்படி இப்படி ஓடுதுன்னு அதை உடச்சி பார்க்குது அது. ஸோ உள்ளுக்குள்ள என்ன மெக்கானிசம் இருக்குது, சின்ன வயசுல தெரிஞ்சிக்க வேண்டும்ங்கிற ஒரு ஆசை தான் அந்த உடைப்புக்கான ஒரு காரணம். அதை நம்ம மறந்துடும். என்ன சொன்னால் உடைக்காத, உடச்சினா பேய் வந்துடும், பூதம் வந்துடும், பயப்படுறோம், பயமுத்துறோம். ஸோ அந்த பிள்ளைங்களை பகுத்தறிந்து பார்ப்பதற்கு நம்ம வந்து அலோவ் பண்ணவே விட மாட்டேங்கிறோம். நமக்கு என்ன காசு கொடுத்து வாங்கிட்டோம், பொருள் உடஞ்சிச்சுன்னா அது விரயமாக போயிடுமே என்று நாம் பார்க்கணும். குழந்தையாக இருக்கும்போது அந்த குழந்தை ஏன் அதை உடச்சி பார்க்குது? ஒரு கார் மூவ் ஆகுது, ஒரு பொம்மை இருக்குன்னா அதை உடச்சி உள்ளுக்குள்ள ஏதாச்சும் மேக்னெட் இருக்கான்னு பார்க்கக்கூடிய ஒரு ஆசை நம்ம எல்லாத்துக்குமே இருந்தது தான். ஏன் மேக்னெட் பாக்ஸை கூட நம்ம வந்து உடச்சி பார்த்துருக்கோம், எப்படி ஒட்டுது, இது என்ன மேக்னெட் இருக்குன்னு கூட நம்ம பார்த்துருப்போம் எல்லாருமே சின்ன வயசில். ஸோ அந்த மாதிரி குழந்தைகளை வந்து பகுத்தறிந்து பார்க்கிறதுக்கு நம்ம வந்து அலோவ் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய திராவிட மாடல். திராவிட மாடல்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அதோடைய அடிப்படை சித்தாந்தமே அதுதான். சும்மா கண்ணை மூடிக்கிட்டு ஒருத்தருக்கு சொல்கிறாங்க அதை நம்பிடாத, அது அப்படியே அது என்ன இருக்குன்னு பாருன்னு தானே தந்தை பெரியாரே நமக்கு வந்து அறிவுறுத்துறாரு. ஸோ அதுலேருந்து தானே ஒவ்வொரு திட்டமும் இங்கே பிறந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த விதத்தில் அந்த பகுத்தறிவார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு எங்களுடைய நூலகர்கள். நான் பல நேரத்தில் நான் சொல்லியிருக்கிறேன், மழை பெஞ்சு எங்கேயாச்சும் ஒழுகுனா கூட அது தான் புள்ள மேலே தண்ணி ஒழுகுனா எப்படி பாதுகாப்பாங்க, அந்த மாதிரி அந்த புத்தகத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக ஒரு தாயுள்ளத்தோடு பணியாற்றக்கூடியவர்கள் தான் நூலகர்கள். அது என்றைக்குமே என்னால் அது மறக்க முடியாத ஒன்று. ஸோ அதுக்கு முக்கியத்துவம் தரனால தான் இன்றைக்கி நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் ஒரு நூற்றாண்டு நூலகத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். கோயம்புத்தூரில் மிக விரைவாக நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய பெரியார், தந்தை பெரியாருடைய பெயரில் ஒரு நூலகம், நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரில் ஒரு நூலகத்தை கொண்டு வந்திருக்கோம். கடலூரில் வந்து இப்போ அஞ்சலை அம்மாளுடைய பெயரில் ஒரு நூலகம், திருநெல்வேலியில் பொறுத்த வரைக்கும் காயிதே மில்லத்துடைய பெயரில், சேலத்தில் பாரதிதாசனுடைய பெயர் என்று இன்றைக்கி நூலகம் சார்ந்து பல்வேறு விதமான முன்னெடுப்புகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆக இது போன்ற நூலகம் திறக்கின்ற விழாவில் வரும் பொழுது ஒரு அமைச்சராக நான் வைக்கிற வேண்டுகோள், நாங்கள் அழைக்கணுமேலாம் நினைக்க வேணாம். என்னைக்கு தேதி பேப்பரில் படிச்சிங்கன்னா இது என் குடும்ப விழாப்பான்னு அடுத்த நிமிஷம் நீங்கள் எல்லாருமே வந்து இங்கே நிற்கணும். அதுதான் எனக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை கருதுறேன். அதே போன்று எங்களுடைய திருச்சி மாவட்டம் சார்ந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, சார் நூலகத்தில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது நீங்கள் வாங்க சார், அடுத்த நிமிஷம் நான் போய் நான் நிற்பேன். ஏன்னா அது ஊக்கத்தை தர வேண்டும் என்று நான் ஆசைப்படுறேன். சரி, பெருந்தலைவர் காமராஜர் பேரில் தான் பெருசாக நூலகம் வருதில்ல, இது என்னப்பா பெரிய இந்த லைப்ரரி டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் எங்களுக்கு விதையே. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி நல்லா வந்தால் தான் அதை சார்ந்து பெருந்தலைவர் காமராஜருடைய பெயர் சார்ந்திருக்கின்றது, அது சப்போர்ட் சிஸ்டமாக இருக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு முறையும் பார்க்கும் பொழுது எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை அந்த வாசகர் வட்டத்தை சார்ந்தவங்க அதை கொண்டாடுகின்ற அந்த விதம் இது எங்களோட குடும்ப விழா சார் என்று அவங்க ஒவ்வொருத்தரையும் ஊக்கப்படுத்துகின்ற விதமாக அவங்க லெவலுக்கு ஒரு விருது கொடுத்து அவங்களை பாராட்டுகின்ற விதமாக, சின்ன குழந்தைங்க ஒரு எழுத்தாளராக வந்துச்சு அந்த சின்ன குழந்தையை வந்து பாராட்டுறது ஊக்கப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படு, அது நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி எந்த அளவுக்கு ஆசைப்படுதோ அதோட சேர்ந்து அவங்க சப்போர்ட் சிஸ்டமாக அந்த வாசகர் வட்டத்தை சார்ந்து எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்புகள்லாம் பார்க்கும்போது உள்ளபடி எங்களை அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது. ஏன்னா எல்லாத்துக்கான ஒரு கூட்டு பொறுப்பு தான் இந்த நிகழ்வு என்பது. ஸோ அந்த கூட்டு பொறுப்பு சார்ந்து அதில் யார் யாரெல்லாம் இன்னைக்கு இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் 2026 மே மாதம் 8ஆம் தேதியும் இதே போல் இதே இடத்துக்கு வந்து நான் இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கூடிய ஒரு நிலைமையை கண்டிப்பாக அது உருவாகும் என்கிற நம்பிக்கை எல்லோரும் போல எங்களுக்கும் இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், விருது பெற வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். விருதெல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்க ஊருக்கு போகும்பொழுது மிக பாதுகாப்பான முறையில் நீங்கள் எல்லாம் உங்கள் ஊருக்கு நீங்கள் சென்றிட வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு மீண்டும் ஒரு முறை வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆகச்சிறந்த விழா பேருரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து விருது வழங்கும் நிகழ்வு இனிதே துவங்குகிறது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் முனைவர் எஸ்.ஆர். அரங்கநாதன் விருதான நல்நூலகர் விருது பெற வந்திருக்கும் நூலகர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். முதலாவதாக முதலாவதாக அரியலூர் மாவட்டம் திரு கு முருகன் அவர்கள். அடுத்ததாக சென்னை மாவட்டம் சு முருகன் அவர்கள். அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டம் திரு ப நாகராஜன் அவர்கள். அடுத்ததாக கடலூர் மாவட்டம் இளவரசி அவர்கள். அடுத்த தருமபுரி மாவட்டம் திருமதி தமிழ்ச்செல்வி அவர்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஹமிதா பேகம் அவர்கள். ஈரோடு மாவட்டம் திரு ரவி அவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் சசிகலா அவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் திரு பாலமுருகன் அவர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் திரு பாஸ்கர் அவர்கள். கரூர் மாவட்டம் திரு முருகம்மாள் அவர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் திரு சீனிவாசன் அவர்கள். மதுரை மாவட்டம் திருமதி மாரியம்மாள் அவர்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் திரு தனசேகரன் அவர்கள். நாமக்கல் மாவட்டம் திருமதி விஜயலட்சுமி அவர்கள். நீலகிரி மாவட்டம் திரு ராஜசேகர் அவர்கள். பெரம்பலூர் மாவட்டம் திரு நடராசு அவர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் திரு முத்தையா அவர்கள். ராமநாதபுரம் திரு பனிமயா அனிதா அவர்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் திரு சேதுராஜ் அவர்கள்.
சேலம் மாவட்டம் திருமதி அமுதா அவர்கள். சிவகங்கை மாவட்டம் திரு சங்கரலிங்கம் அவர்கள். தஞ்சாவூர் மாவட்டம் திரு எஸ் மார்ஷல் தேவசீலன் அவர்கள். தென்காசி மாவட்டம் திரு சிவகுமார் அவர்கள். தேனி மாவட்டம் திரு சாந்தி அவர்கள். திருச்சி மாவட்டம் திரு செந்தில்குமார் அவர்கள். திருநெல்வேலி மாவட்டம் திரு குமார் அவர்கள். திருப்பூர் மாவட்டம் திரு சரவணன் அவர்கள். திருப்பத்தூர் மாவட்டம் திருமதி சரஸ்வதி அவர்கள். திருவள்ளுவர் மாவட்டம் திருமதி தேவி அவர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் திரு தமீம் அவர்கள். திருவாரூர் மாவட்டம் திரு கவிதா அவர்கள். தூத்துக்குடி மாவட்டம் திருமதி கோமதி அவர்கள். வேலூர் மாவட்டம் திரு புஷ்பா அவர்கள். விழுப்புரம் மாவட்டம் திரு தர்மன் அவர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திரு தர்மலிங்கம் அவர்கள். விருதுநகர் மாவட்டம் திருமதி அனிதா அவர்கள். கன்னிமரா நூலகம் திரு பாபு அவர்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகம் திரு சு மணிகண்டன் அவர்கள். கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திரு ஆ அசோக்குமார் அவர்கள். அடுத்ததாக 2025ஆம் ஆண்டுக்கான நூலக ஆர்வலர்கள் விருது. முதலாவதாக அரியலூர் மாவட்டம் முழுநேர கிளை நூலகம் செந்துறை நூலகர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக சென்னை மாவட்டம் மகாகவி பாரதி நகர் முழு நேர கிளை நூலகம். அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டம் முழு நேர கிளை நூலகம் சௌரிபாளையம்.
அடுத்ததாக கடலூர் மாவட்டம் முழு நேர கிளை நூலகம் விருத்தாச்சலம்.